என்னோட என்ன சொல்கிறது, இன்னைக்கு சிவராத்திரி. ஸோ இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு மனசார ஃபீல் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்வார்த்தை என்னன்னா, நீங்கள் எந்த இடத்துல வேணால் இருக்கலாம். அதாவது நீங்கள் வீட்டில் இருக்கலாம், கோவிலில் இருக்கலாம், அலுவலகத்துலனா IT company இருக்கவங்களுக்குலாம் நைட்லாம் வேலை இருக்கும். ஸோ நீங்கள் எந்த இடத்தில் வேணால் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிவ சிந்தனை, மனசு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிவ சிந்தனையாகவே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, 2 பேர் பிளான் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா, 2 ஃபங்க்ஷனுக்கு போகணும். ஒருத்தவங்க வந்து கோவிலுக்கு போகணும், இன்னொருத்தவங்க வந்து பார்ட்டிக்கு போகணும். இது வந்து இனிய ஜெனரேஷனுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த 2 பேரும் பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்ட்டி தவிக்க முடியல. பார்ட்டிக்கு போனவங்களுக்கு கோயிலுக்கு வரணும்னு ஆசை, கோவிலுக்கு போனவங்களுக்கு பார்ட்டிக்கு வரணும்னு ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் கடவுளோட அனுகிரகம் யாருக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிக்கு போனவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க பார்ட்டியில் சுத்தமாக இல்லவே இல்லை. அவங்க சிந்தனை ஃபுல்லாக எங்கே இருந்ததுன்னா, கோவிலுக்கு போகல, சாமியை பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனையிலேயே இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம சிந்தனை சிவ சிந்தனையாக இருக்கும் பொழுது அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பார்த்தீங்கன்னா 2 பேர் பார்த்தாங்க, பட் அவங்க பார்க்காம போயிட்டாங்க, லைக்கும் போடல. It's okay. So யாராக இருந்தாலும் இதை பார்க்கக்கூடியவங்க இன்னைக்கு சிவராத்திரி. ஸோ சிவபெருமான அட்லீஸ்ட் ஒரு 2 நொடி, ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி ஒரு சிவ சிந்தனை, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸோ இந்த வார்த்தைக்கான ஒரு பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. ஸோ இன்னைக்கு அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக நம்ம சில விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, படிப்பு சம்மந்தமாக கேட்பாங்க, எஜுகேஷன் ரிலேட்டடாக கேட்பாங்க. அதாவது என் பிள்ளை படிக்கல, என் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ். நான் வந்து அஸ்ட்ரோடாக்லேயும் வந்து ஜோசியராக இருக்கேன். ஸோ அஸ்ட்ரோடாக்கில் இருக்கட்டும், இல்லை வந்து லைவ்ல வரவங்களா இருக்கட்டும், எல்லாருமே கேட்குற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் குழந்தை வந்து நல்லா படிக்கணும், குழந்தை படிப்பில் மந்தமாக இருக்கான் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில குழந்தைங்க வந்து ஒரு 10th standard வரைக்கும் நல்லா படிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேராதவங்க கூட சேர்ந்து படிப்பு விட்டுடலாம், தேவையில்லாமல் மைண்ட் டைவர்ட் ஆகிட்டு படிப்பு பாதியில் விட்டுடலாம். ஆனால் ஒரு சில குழந்தைங்க வந்து 10th standard மேலே தான் பிக்கப்பே பண்ணும் படிப்பை.
10th standard மேலே நல்லா படிக்க ஆரம்பிச்சு வேற லெவலில் வரும் குழந்தைங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா வியூ ஒன்று தான் காட்டுது. ஆனால் வியூ கட் பண்ணிட்டு நான் பார்த்தேன்னா நிறைய வியூஸ் போயிருக்கோம். ஸோ ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த லைவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஸோ இந்த லைவை பார்த்துட்டு இருக்கீங்க, படிப்பு சம்மந்தமாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, என் குழந்தை படிக்க மாட்டேங்குது, கவனம் செலுத்த மாட்டேங்குது, கவலையே படாதீங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் அதிபதி, அதாவது படிப்புக்கான அதிபதி வந்து மொத்தம் வந்து படிப்புன்னு வரும்போது 3 வீட்டை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வீடு வந்து 2ஆம் இடம். 2ஆம் இடம் வந்து வாக்குஸ்தானம். ஸோ அவங்க எந்த அளவு படிப்பாங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம், எது மாதிரியான கல்விகள் படிப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஒருத்தவங்களுக்கு இந்த 2, 3, 9 வீடு பக்காவாக அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக 10ஆம் வீடு 11ஆம் வீடும் வேற லெவலில் அமைஞ்சிடும். ஸோ ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து தசா புத்தி மாறும். ஒரு சில குழந்தைங்க வந்து 5th standard வரைக்கும் சுமாரானவங்களோட தசா புத்தி நடக்கும். அப்போ குழந்தைங்க வந்து சுமாராக தான் படிப்பாங்க. இப்போ இந்த வீடியோ ஒரு 13 பேர் பார்க்குறீங்க. ஸோ இது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா நீங்களும் ஓரளவு சுமாராக படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஒரு கட்டத்தில் உங்களுக்கே அறியாமல் நிறைய ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருப்பீங்க. அதாவது இவங்கெல்லாம் நல்லா படிப்பாங்களா, இவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்களா நினைக்கிறவங்க முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா வேற லெவலில் வேலை போயிருப்பீங்க. ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க. இப்போ ஒருத்தவங்களோட கட்டம் இருக்குது, அவங்க கட்டத்தில் வந்து இந்த ஏஜுக்கு மேலே நல்லா படிக்கணும்னு இருக்கும்போது அந்த ஏஜுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு பிள்ளை நார்மலாக இருக்கும், ஃபர்ஸ்ட் ரேங்க்லாம் எடுத்தே இருக்காது, அது மிடில் பிக்கப் ஆகி அது வந்து வேற லெவலில் படிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன் ஃப்யூச்சரில் வந்து பெரிய விஞ்ஞானி ஆகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஐன்ஸ்டீனாக இருக்கட்டும், பெரிய பெரிய சயின்டிஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சுமாரானதான் படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்களோட படிப்பு வந்து யாருமே அடிச்சுக்கவே முடியாது. ஸோ அது மாதிரி கண்டுபிடிப்புகள் வரைக்கும் ஒரு நாலேஜாக இருப்பாங்க. ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, இப்போ குழந்தை சரியாக படிக்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கவலையாக வேணாங்க. உங்கள் பிள்ளை கரெக்டாக எந்த இடத்துல படிக்கணுமோ அந்த இடத்துல படித்து கண்டிப்பாக நல்ல வேலைக்கு போயிடும். ஸோ எந்தெந்த ராசிக்காரங்க வந்து படிப்பில் ரொம்ப டம்மியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களும் நல்லா படிப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் எதனா ஒரு விஷயத்துல படிப்பு பிடிச்சிடுவாங்க, நல்லா படிப்பு பிடிச்சிருவாங்க. பட் இவங்களோட ராசி அதிபதி எங்கே உட்காந்துட்டு இருக்காருன்னு பார்க்கணும். ஸோ அந்த ராசி அதிபதி வந்து கொஞ்சம் நல்ல ஸ்தானத்தில் இல்லைன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா படிப்பு கம்மியாயிடும். நீங்கள் சொல்லக்கூடாது மேடம், நீங்கள் சொன்னீங்க மிதுன ராசிக்காரங்களும் கன்னியா ராசிகளும் நல்லா படிப்பாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து படிக்கவே இல்லை அப்படின்னு கேட்காதீங்க. என்னன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களா இருக்காங்க, கன்னி ராசிக்காரங்களா இருக்காங்கன்னும் பொழுது இவங்களுக்கான அந்த ராசி அதிபதி புதன் வந்து நல்ல இடத்துல, அதாவது பார்த்தீங்கன்னா 2, 3, அப்படி இல்லைன்னா வந்து 5, 7, 9, 11 இது மாதிரி இடத்துல புத பகவான் உட்காந்துட்டு இருக்காருன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பசங்க நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போயிடுவாங்க, நல்லா செட்டில் ஆயிடுவாங்க. ஆனா புத பகவான் வந்து ராகு கூட இருக்காரு, இல்ல நீசஸ்தானத்துல இருக்காரு, இல்ல வந்து மறைஞ்சிருக்காருன்னும் போது அதற்கான பலன் அவரால் தர முடியாது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வந்து ராசி பலன் பார்க்குறேன், ஆனால் ராசி பலனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கு அப்படின்றீங்கன்னா உங்க ராசி அதிபதி எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு விருச்சிக ராசியா இருக்கீங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே ஃபீல் பண்ணுவாங்க, எனக்கு வந்து இதுவா இருக்கு, குழப்பமா இருக்கு, கன்ஃபியூஷனா இருக்கு, தெளிவா இருக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரவங்கள செவ்வாய் வந்து சரியான இடத்துல உட்காந்துட்டாரு, சரிங்களா? செவ்வாய் பகவான் வந்து நல்ல ஸ்தானத்துல இருக்காரு, நல்ல சேர்க்கையோட இருக்காரு, செவ்வாய் வந்து குரு கூட இருக்காரு, செவ்வாய் வந்து சுக்கிரன் கூட இருக்காரு அப்படின்னும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஏன் டாக்டரா கூட இருக்கலாம் விருச்சிக ராசிக்காரங்க, புரியுதுங்களா? ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வந்து போலீஸ் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், நர்ஸ் ஆகலாம், நல்ல பொசிஷனுக்கு போகலாம். அதான் ஒண்ணு. ஆனா இதே வந்து சரியா அமையலைன்னா இவங்க மோஸ்ட்லி இந்த மேஷ ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் இருக்கீங்க. இப்போ வந்து 20 பேர் லைவ் பார்க்குறீங்க. இந்த லைவ் பார்க்குற ஒரு 5 பேர் விருச்சிக ராசிக்காரங்கன்னா இந்த 5 பேர்ல வந்து 5 பேருமே வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் படிச்சிருப்பீங்க. சுமாராக படிச்சிருந்தாலும் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் டாக்டர் ஆகிறதுலாம்னா கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து BSc computer science, BSc zoology, BSc botany, BSc chemistry இது மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக விருச்சிக ராசியாக தான் இருப்பீங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை செவ்வாய் வந்து 9, 10 அது மாதிரி வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை தேடி போயிடுவீங்க. சரி, இன்ஜினியர் ஆகிறதுக்கு எது மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். இப்போ குழந்தை வச்சுருக்கீங்க, என் பிள்ளை இன்ஜினியர் ஆவானா அப்படின்ற ஒரு நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து தன் பிள்ளை வந்து இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஸோ இன்ஜினியர் ஆனால் என் பிள்ளை கட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ உங்கள் பையனோட கட்டம் இப்போ எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறோம் இல்லையா? ஸோ சூரியன் புதன், சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கான்னு பாருங்க. உங்கள் பிள்ளையோட கட்டத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கா பாருங்க. அதுவும் சூரியனும் புதனும் சேர்ந்து 4, 6, 8ல இருக்கக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. 4, 6, 8, 12ல கண்டிப்பாக 2 பேர் சேர்ந்துருக்கக்கூடாது. கண்டிப்பாக அவங்க இன்ஜினியர் ஆகாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்ஜினியரிங் முடிச்சாலும் வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த 4 வீடு தவிர வேற எந்த இடத்துல சூரியனை புதனும் சேர்ந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்க இன்ஜினியராக இருப்பாங்க, ஏதோ ஒரு இன்ஜினியராக இருப்பாங்க. ஸோ கால கடுமையில் அவங்க வந்து படிக்கவே இல்லை அப்படின்னாலும் மெக்கானிக்காக இருப்பாங்க, இல்லைன்னா கொத்தானாரா இருப்பாங்க. அதாவது இந்த ரிலேட்டட் வந்து படிப்பில்லாமல் இதே வேலையை தான் செய்வாங்க. ஆனால் அவங்க இன்ஜினியர் தான். ஒருத்தர் வந்து எக்ஸ்பீரியன்ஸால கொத்தனார் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சிவில் இன்ஜினியரிங் படிக்கலாம், ஆனால் அவர் நம்ம என்ன சொல்லுவோம், ஒன் ஆஃப் the engineer தான். ஸோ இதான் கான்செப்டே, பேசிக் கான்செப்டே. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு கொத்தனார், ஒரு மெக்கானிக், இது மாதிரி இருக்கவங்களும் சார்ட் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனும் புதனும் சேர்ந்துருப்பாங்க, இல்லை இன்டர்ரிலேட்டட், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் படிப்பு படிக்க முடியாமல் போயிருக்கும். அப்படின்னா படிப்புனா என்ன, 9ஆம் வீடு கெட்டு போயிடும். ஸோ அதனால இவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க இந்த தொழிலில் தான் இருக்கணும் போது அது யாராலுமே தடுக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக என்ன இருப்பாங்க, இது மாதிரி மெக்கானிக்காக இருப்பாங்க, இல்லைன்னா சிவில் ஒர்க்கில் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரிலேட்டடில் கண்டிப்பாக இருப்பாங்க. இதான் கான்செப்ட். இப்போ நிறைய பேருக்கு வந்து இது முக்கியம் மேடம். இப்போ 5 பேர் பார்க்குறீங்க. ஸோ இதில் அந்த 5 பேரில் வந்து என் பிள்ளை டாக்டர் ஆகுமா, டாக்டர் ஆகணும் அப்படின்றீங்க. சரி, என் பிள்ளை டாக்டராக இருக்கணும் அப்படின்னா எப்படி தான் என் பிள்ளை டாக்டர் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கு. ஓகே, டாக்டராக இருக்கணும்னா முதல் செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? செவ்வாய் வந்து சூரியன் புதன் சேர்க்கையோட 10ஆம் வீடு 11ஆம் வீட்டில் இருக்காரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எப்படி இருப்பாங்கன்னா டாக்டராக இருப்பாங்க. இதே வந்து ஒரு ஒரு உடல் உறுப்புக்குன்னு இருக்குது. ஸோ அந்த கிரகம் கூட அந்த நட்சத்திரம் கூட சேர்ந்துருக்கும் போது அந்தந்த செப்பரேஷன் இருப்பாங்க. Dentist, skin care, hair care, இது மாதிரி பிரிவாங்க. ஸோ இந்த அமைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தோட பாட்டே இருக்கு. ஸோ இவ்வளோ ஒரு நுட்பமான ஜாதகத்தை வந்து ஒரு ராசி பலனை பார்த்து இதுதான் நடக்க போகுது நீங்கள் மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்கன்னும் போது என்னை பொறுத்த வரைக்கும் தவறாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம ராசியை பற்றி இவ்வளோ பேசணும். ஆனால் இந்த ராசியை விட ரொம்ப முக்கியம் லக்னம். ரொம்ப ரொம்ப முக்கியம் லக்னம் தான். லக்னம்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வருதுன்னும் போது அது வந்து எந்த லக்னத்துல பிறக்குது, அது ரொம்ப முக்கியம். என்ன லக்னம் அப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை அந்த குழந்தை மேஷ லக்னமா இருக்கு. ஸோ ஓகே, மேஷ லக்னம். மேஷ லக்னம் வந்து செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய் வந்து செவ்வாய் வீட்டிலே இருக்காரு. மேஷ லக்னத்துல குழந்தை பிறக்குது. சரிங்களா? ஸோ இந்த மேஷ லக்னத்துல பிறக்கக்கூடிய குழந்தை செவ்வாயிலேருந்து சுக்கிரன் இருக்கார். குழந்தை பிறந்ததுலேருந்து சூப்பராக படிக்கும், ஆட்டோமேட்டிக்காக படிக்கும், பயமே இருக்காது. மேஷ லக்ன குழந்தை, லக்னத்துல செவ்வாய் இருக்கு, கூடமே வந்து சூரியன் சுக்கிரன் ஏதோ நல்ல கிரகம் இருக்குன்னா பயமே இருக்காது, தைரியமா இருக்கும், அழகா இருக்கும், அட்டகாசமா இருக்கும், நல்லா படிக்கும், பெருசாக டாக்டர் ஆகிடும். கலைத்துறை அது எதுல இருக்கோ அதில் சாதிச்சிடும். வேணா நம்ம சாய்பாலி ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அது மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே வந்து இந்த லக்னத்தோட ஒன்றி போன ஒரு விஷயம்தான். ஸோ இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டாப் மோஸ்ட் இப்போ கலைத்துறையில் இருக்கவங்கெல்லாம் பார்ப்போம், எப்படா இவங்க கலைத்துறையில் சாதிக்கிறாங்க? சுக்கிரன் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் சுக்கிரன் வந்து சரியா அமையல அப்படின்னும் போது அவங்க எவ்வளோதான் டீப்பாக அந்த கலைத்துறையில் இருந்தாலும் அதில் சாதிக்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. சுக்கிரன் ரொம்ப முக்கியமான ஒரு விடா இருக்கு. சரி, இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ ஆசை என்னன்னா யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும், சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு வந்து யூடியூப்ல சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறது இருக்கு. நிறைய பேர் வந்து யூடியூப்ல சம்பாதிப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து யோசிப்போம், நான் நிறைய ஒர்க்கிங் போகிறேன் மேடம், நிறைய டஃப்பாக நான் வந்து கான்டென்ட்ஸ் எடுக்கிறேன், வீடியோ செலவு பண்ணுறேன், காசு செலவு பண்ணுறேன், பட் அந்த அளவு எனக்கு ரீச் ஆக முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களோட கட்டத்தில் சுக்கிரன் வந்து தேவையில்லாத ஒரு கூட்டணியில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை எப்படி நான் ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. என்னோட சுக்கிரனை ரெக்கவர் பண்ணணும், நான் கலைத்துறையில் சாதிக்கணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன செய்யலாம் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை விரதம் இருங்கங்க. எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் விரதம் இருங்க. அதாவது நான் யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணும், நான் வந்து கலைத்துறையில் சாதிக்கணும், நான் வந்து ஆக்டர் ஆகணும், பாடகர் ஆகணும், எந்த ஃபீல்டில் அது கலை ரிலேட்டட் ஆகணும்னா வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் இருங்க. Not only acting, dancing, musics இல்லை, இப்போது பியூட்டிஷியன் கூட வராங்க, இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட், ஸோ அந்த ப்ரொஃபஷனில் இருக்கும் அப்படின்னும் போது நீங்களுமே முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமையில வந்து நவகிரகத்தை சுற்றிட்டு சுக்கிர பகவானை கும்பிட்டு வந்தீங்கன்னா கலைத்துறையில் வேற லெவலில் சாதிப்பீங்க. அதாவது உங்களோட ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆவாங்க. அதே மாதிரி உங்களோட கலைநயம் வந்து எல்லாருக்கும் புரியும். பாருங்க, 10 பேர் பார்க்குறீங்க, 4 பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. ஸோ மீதி லைக் இங்கே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்கிறேன், என்னோட கட்டத்தில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அமையலை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் நான் எந்த அளவு ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணாலும் அஸ்ட்ராலஜியில் நான் வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கேன், இருந்துட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபாஸ்டிங் இருக்கிற அந்த வாரத்தில் கண்டிப்பாக வீடியோ போடுவேன், நிறைய ஃபாலோயர்ஸ் வாங்குவேன். பட் எந்த வெள்ளிக்கிழமை நான் வந்து ஃபாஸ்டிங் இல்லை அப்படின்னும் பொழுது எனக்கு ஃபாலோயர்ஸ் கம்மியாயிருவாங்க. ஸோ நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து பெரிய யூடியூபர் ஆகணும், நான் நிறையா வந்து இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருங்க. கண்டிப்பாக சுக்கிர பகவான் கண்ணை திறந்து பார்த்து உங்களை கலைத்துறையில் வேற லெவலில் கொண்டு போய் வச்சிருவார். திடீர் ஃபேமஸ் ஆவாங்க, பார்த்துருக்கீங்களா இந்த டான்ஸ் ஆடி? ஸோ திடீர்னு ஒரு இது வரும். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் சுக்கிர திசை தான். ஸோ சுக்கிர திசை நடக்கும் போது அடிச்சிக்கவே முடியாது, நம்ம பெரிய ஆள் ஆயிரும். சுக்கிர திசை நடக்கிற எல்லாருமே ஃபேமஸ் ஆயிடுவாங்கன்னா கிடையாது. சுக்கிர திசை சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காருன்னு பொறுத்து. இப்போ சுக்கிரன் வந்து லக்னத்துல இருக்காரு, சுக்கிர திசை நடக்குதுன்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆவீங்கன்னா நீங்கள் வந்து கலைத்துறையில் ஆட்டோமேட்டிக்காக இன்டர்ஃபியர் ஆவீங்க. ஒரு சிலர் வந்து இன்ஸ்டாவில் வரவே மாட்டாங்க, திடீர்னு இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போடுவாங்க, ஃபேமஸ் ஆகிடுவாங்க. சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க யூடியூப்பில், பட் அது வந்து சக்ஸஸாகவே போயிருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஃபாலோயர்ஸ் வருவாங்க. ஸோ இதுவுமே வந்து சுக்கிரனோட விஷயம்தான். ஸோ யூடியூப்பில் நான் ஃபேமஸ் ஆகணும், எனக்கு வந்து நிறைய ஃபாலோயர்ஸ் வரணும், நான் காசு கொடுத்துலாம் நான் ஃபாலோயர்ஸ் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருக்காங்க அப்படின்னா உங்ககிட்ட சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து சுக்கிர பகவானுக்கு விளக்கு போட்டு வா, ஏன்னா வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் இரு அப்படின்னு சொல்லுங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த கலையோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சின்ன ரீல்ஸ் போடுறீங்க. நான் வந்து ஹெவியாக நான் கான்டென்ட்லாம் யோசிக்கிறேங்க, கான்டென்ட்லாம் வேற லெவலில் யோசிக்கிறேன், பட் என்னால் ரீச் ஆக முடியல. பட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அந்த பிள்ளைங்க அப்படின்னு பாட்டு போடுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியூஸ் போகுது, பொம்பளை பிள்ளை அப்படிலாம் இல்லை. சுக்கிரனோட பார்வை இருக்கணும். சுக்கிரனோட பார்வை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஒரு சும்மா ஒரு வீடியோ எடுத்து உங்களோட சிந்தனையை அதில் போடுறீங்கன்னா ரீச் ஆகிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணும், இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகணும், கலைத்துறையில் சாதிக்கணும். யாரெல்லாம் இந்த யூடியூப் யூஸ் பண்ணுறாங்க, கலைத்துறையில் சாதிக்கணும். ஏன்னா கலைத்துறை வந்து பெரிய கடல். ஸோ நம்ம அது கிட்ட போக முடியாது. அதற்கான நம்ம கை கடக்கமாக கிடைச்ச ஒரு பொருள் தான் இந்த ஃபோனில் எடுக்கக்கூடிய யூடியூப் சேனல். ஸோ நம்ம வந்து கூகுளுக்கு thanks சொல்லணும், யூடியூப்க்கு thanks சொல்லணும். ஸோ இதில் சாதிக்கணும். ஏன்னா அது வந்து இண்டிவிஜுவல் டேலண்ட். ஸோ நமக்கு டேலண்ட் இருந்தால் நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ என்னோட டேலண்ட்டை மற்றவங்களால பாராட்டப்படணும்னு பொழுது நம்ம தான் அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணும். இந்த 27 பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த 27 பேரில் யாரா யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணும்னு சேனல் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃப்ரைடேவும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபாஸ்டிங் இருங்க. ஃபாஸ்டிங் இருந்து சுக்கிர பகவானுக்கு ஒரு விளக்கு போடுங்க. சுக்கிரனுக்கு எந்த எண்ணெயில விளக்கு போடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் தான் ஏற்றணும், சரிங்களா? நெய் தீபம் ஏற்றி நல்லா வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அதர் சோஷியல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும் ஃபேமஸ் ஆகும். யார் கண்ணில் பட்டால் நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்களோ அவங்க கண்ணில் படுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்டார் லெவலுக்கு போவீங்க. நம்ம பாருங்கள், ஒன்றும் இல்லை, இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துட்டாருங்க, பிபி வரைக்கும் வந்துட்டார், பிக் பாஸ் வரைக்கும் வந்துட்டார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கலை வந்து மற்றவங்களால பார்க்கப்படணும்னா ஒரே வழி சுக்கிர பகவான் காலில் போய் விழறது மட்டும்தான், சரிங்களா? அதுக்காக வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் இருங்க. ஸோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்கள். நீ ஃபேமஸ் ஆகணும்னா நீ வந்து கண்டிப்பாக சுக்கிர பகவானுக்கு விளக்கு போடு. கண்டிப்பாக வந்து சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை விளக்கு போடணும். சுக்கிர பகவான் எங்கே இருக்குன்னா தேடிடாதீங்க. சுக்கிர பகவான் எங்கே இருப்பாருன்னு நான் கரெக்டாக சொல்கிறேன். நவகிரகத்தில் புதனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் நிற்பார். சந்திரன் வந்து மேற்க பார்த்துருப்பார், கிழக்க பார்த்துருப்பாரு. புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புதன் எந்த சைடு இருக்காரோ அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். ஸோ அவருக்கு நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது அப்படி உங்களுக்கு கண்டுபிடிக்கணும்னா சுக்கிர பகவான் மோஸ்ட்லி ஒயிட் ட்ரெஸ் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ப்ளூ ட்ரெஸ் போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு ட்ரெஸ் தான் வந்து சுக்கிர பகவான் போட்டு உட்கார வைப்பாங்க. ஸோ நான் ரீச் ஆகிட்டேன், நான் வந்து சுக்கிர வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தேன், நான் வந்து வேற லெவலில் ரீச் ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னும் போது நவகிரகத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க, சரிங்களா? நவகிரகத்துக்கு என்ன மேடம் இப்போ நவகிரகத்தை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்னா, ஆமாங்க, நம்ம இருக்கிறதே நவக்கோளில் ஒரு கோளை தான் நம்ம உலாத்திட்டு இருக்கோம். அதாவது என்னன்னா நவக்கோளில் வந்து புதன் கோள் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ நடுவில் சூரியன் இருக்கும். சூரியனை அந்த இடத்துல தூக்கிட்டு புதனை உட்கார வச்சா புதனில் தான் இருக்கும். அதான் உண்மை. நம்ம இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னா புதன் கிரகத்துல தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலாக. நம்ம வந்து புதன் கிரகம், எர்த்துங்கிறது மெர்க்குரின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, எர்த்து எங்கே இருக்கு அப்படின்னும் போது இது ஒரு சின்ன லாஜிக் தான். ஸோ வந்து நம்ம இது மாதிரி கிரகத்தில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்க 7 பேர் கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ நாளைக்கும் லைவ்ல வருவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைவ்ல வர சொல்லுங்க. லைஃப்க்கு என்ன தேவையோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓம் நம சிவாய. நன்றி.